வணக்கம் நண்பர்களே, இந்த கிளை நம்பர் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அதை திருப்பி அந்த சிக்கந்தர் மலைங்கிறான் திருப்பரங்குன்றம். இப்போ தான் அந்த டங்ஸ்டன் பிரச்சனை முடிஞ்சிருக்கு, முடிச்சு கொடுத்துருக்காங்க நம்மளை. இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்பான் வழக்கம் போல். அப்போ சொல்ல நவாஸ்கனி நீ போன, நவாஸ்கனி ஒரு ராமநாதபுரம் எம்பி, முஸ்லீம் கட்சி அந்த இதில். அப்போது நீ போய் மேலே அந்த மாதிரி இல்லை நான் ஆடு வேலி கோட்டு ஆடு மாடெல்லாம் அந்த மாதிரி வெட்டலாம், மேலே போய் அந்த இதில் தர்கா இருக்குன்ட்டு. இது திமுக ஆட்சி இருக்கும்போது அந்த மைனாரிட்டிக்கு தானே இது பண்ணுவாங்க. அது சாக்கிட்டு அதாவது ஒரு 50 சென்ட் ஆட்டையை போடலான்னு பாருங்க. எச் ராஜா கூட சொல்கிறாரு, அவர் அலோலியா பாபு சேகர் அறநிலையத்துறை மந்திரி, அவருக்கு என்ன அக்கறை இருக்குது? இது குறித்து ஸ்டாலின் வாயை திறக்கல, சேகர்பாபு வாயை திறக்கிறதில்ல. அதனால் நம்மை பிடித்த 7.5 பாபு அப்படின்ட்டார் அலோலியா பாபு. ஆமாம், இது மாதிரி வந்து இங்கே இந்துக்கள் காசு எடுத்து முஸ்லீம் கிறிஸ்டினுக்கெல்லாம் எல்லாம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேண்டியது செலவு பண்ண வேண்டியது. இங்கே அம்போன் விட்டு தங்கத்தை உருக்குறேன், இந்த மாதிரி பல கூத்தெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அதில் இப்போ பாரு, இந்த மலை சிலையெல்லாம் எத்தனையோ திருடு போய் இப்போ எடுத்து மீட்டுட்டு வரேங்கிற மோடி. இது மாதிரி யாரோ வேண்டி போட்ட தங்கத்தில் கொண்டு போய் உருக்கி எங்கேயோ வைக்கிறது. இப்போ அதில் முத்தாய்ப்பாக இந்த மலையை வந்து அது ஏதோ எங்களுக்கு ஒரு பார்ட்டு மலை, இந்த மாதிரிலாம் யாரும் எவனோ பொருளை கிளப்பி விடுறது. அது அங்கே ராமநாதபுரத்தில் இந்த எம்பி வந்து இல்லை அப்படிலாம் ஒன்றும் இது பண்ணல, ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு கேட்டு இது பண்ண அப்படி. இப்போ என்ன செய்கிறாங்கனாக்கா, இல்லை இவன் ஜாதி கலவரம் மத கலவரம் உண்டு பண்ண பார்க்கறது, யாரோ கிளப்பி விட்டான் போய் சாப்பிட்டு கிப்பிட்டு பண்ணு எல்லாம் பண்ணான் சரியா? அப்போது இப்போ இது எப்படி இது செய்யலாம்? இப்போ அதே கேட்குறாங்க, பள்ளிவாசல் முன்னாடி நீ பன்னியை கொண்டு வச்சு இறைச்சியை பண்ணுவியா? செய்வான்ல, அப்படிதான் நீ அங்கே பண்ண இங்கே பண்ண ஆரம்பிப்பான்ல. அப்போ இது யார் மத தூண்டுறது? இதையே இன்னும் வாயை திறக்கலை. எப்படி இந்த இதுக்கு வாய் திறக்கலையோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அதில் மாண்புமிகுலேருந்து எல்லாம் இருக்குன்னு குறிப்பிட்டோம் நிறையா. அதே மாதிரி இதுக்கு வாயே திறக்கலை கஞ்சன் மந்திரியும் சரி ஸ்டாலின் சரி. மைனாரிட்டி ஓட்டு போயிடும், வேறு என்ன மைனாரிட்டி ஓட்டுக்கு தான். இதே வேறு நம்ம போய் எங்கேயாவது அந்த மாதிரி வம்பு இழுப்போமா மற்றவங்க இடத்துல? இந்த காலங்காலமாக நம்ம பேசாமல் போனாலும் இருக்கிறதில்ல. என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என்னமோ கரெக்டாக அந்த மாதிரி எச் ராஜாவும் அண்ணாமலையும் கைது பண்ணுங்க, அவங்க தான் பதற்றத்தை உண்டு பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த எம்பி, அந்த ராமநாதபுரம் முஸ்லீம் எம்பி இது மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி இது பண்ண வேண்டியது, இஷ்யூ பண்ண வேண்டியது, அதை வேறு யாரையா மேலே திருப்பி போட வேண்டியது. சரி, நான் என்ன சொல்கிறோம்னா, இப்போது என்ன பண்ண சொல்கிறேன், கைது பண்ணி பாருன்னு கைது பண்ணு.
பார்த்துக்கலாம். எப்போவுமே சொல்லிட்டு கைது பண்ணு பார்க்கலான்னு. பண்ண மாட்டானுங்க பயந்தாங்களி பயலுங்க. என்ன இந்த மாதிரி ஏதாவது ஒட்டிகிட்டே இருப்பானுங்க. அப்போ என்னவா இந்துக்கள் ஒத்தரலாம் ஆரம்பிச்சிட்டான் ஒன்றா. விவசாயிகள்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அண்ணாமலை. அதே மாதிரி இதுக்கு இப்போ 48 நாள் போவார், பண்ணிடுவான். இன்னைக்கு கைது தான் பண்ணேன் பார்க்கலாம். அண்ணாமலை தான் சொல்லுவார். இன்னும் இந்துக்கள் தரல ஆரம்பிச்சிடும், பண்ணிடுவான். அதுதான். ஸோ அந்த மாதிரி நவாஸ் கனிங்கிற அந்த எம்பியா அது மாதிரி கேட்குறபடி கைது பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு என்னென்னா இந்த ஆட்சி இருக்கும்போது ஏதோ ஒன்று பண்ண முடியுமா? அவங்க இந்த வகுப்பு வாரியம் இருக்கும்போது அந்த வகுப்பு வாரியத்தில் தொட்டதெல்லாம் எங்களது. அப்போ இந்த வக்பு வாரியம் மூலியமாக எங்கேயாவது இந்த மாதிரி ஆட்டையை போட்டுக்கலாம் அப்படின்றது தான் சொன்னாலே போதும், சொத்து எடுத்துக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் மோடி அந்த வக்பு வாரிய பில் கொண்டு வந்திருக்காரு. அதை கொஞ்சம் ரெகுலைஸ் பண்ணுறதுக்காக. அதில் வந்து 10-20 எம்பி எதிர்த்தவங்கள இப்போ வெளியில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. வக்பு வாரிய பில்லை கொண்டு வந்துருவார் அவர். க்ளீனாக நீங்கள் 10 வருஷத்தில் பார்க்குறீங்களே என்ன நோட்டு மாற்றுறதுலேருந்து ஒன்று ஒன்று அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த காங்கிரஸ் பண்ண கூத்து தான் எல்லாம். பாகிஸ்தான் நோட்டு அடிக்கிற மிஷின் கொடுத்து இப்போ அவன் பிச்சைக்காரன் ஆகிட்டா நம்ம நாடு டெவலப்மெண்ட் தான் பார்க்குறது எல்லாம். அந்த வரிசையில் ஒன்று ஒன்றும் வந்தது. இப்போது இந்த இது கொண்டு வந்திருக்காரு. அப்போ சிஏன்னு போது அந்த மைனாரிட்டி இப்போ பாருங்கள், அங்கே அடித்து வெட்டுறான் பங்காளி பாகிஸ்தான் மைனாரிட்டிக்காக தான் சிஏ சட்டம். அதுக்கு இங்கே உள்ள லோக்கல் போராடும், அதுவும் போராடிட்டே இருப்பான். ஆச்சா நம்ம இந்துக்கள்லாம் அங்கே கம்மியாக போயிட்டோம். ஆனால் இங்கே வந்து அவங்களுடைய மைனாரிட்டிகளோட இது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நமக்கு அதில் குழப்பம் இல்லை. ஸோ இந்த மாதிரி தான். அப்போ இதில் இந்த மாதிரி குழப்பம் விளைவிக்கிறது வந்து மலையில் வந்து இந்த மலை கந்தர் மலை அந்த மலைன்னு. ஆச்சா தர்கா இருந்திருக்கு ரைட்டு, அதோட ரைட்டு. அப்போ இது வந்து இவங்க ஸ்டாலின் ஆட்சி இருக்கும்போது ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது விடமாட்டாங்க. மிஞ்சி 1931லேயே அந்த கேஸு சாதகமாக தான் அந்த இந்துக்கள் சம்பந்தம் தான் கொடுத்துருக்கு. அதனால் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் பழைய பல்லவியெல்லாம் எடுபடாது. இனி நிறையா விழிப்புணர்வு வந்து போச்சு அண்ணாமலைனால. இப்போயே பாருங்கள், எம்எல்ஏ போயிட்டு வந்துட்டார், நாகேந்திரன் போயிட்டு வந்துட்டார், அந்த இந்து முன்னணிக்கார் போயிட்டு வந்துட்டார். அதனால் எப்படி அந்த இதை முடித்து கொடுத்தாலும் அதே மாதிரி இது முடிய போகுது, அது ஒன்றும் குழப்பம் இல்லை இந்த மலை. சரி, இது ஒரு பக்கம் இருக்குன்னா, அதே மாதிரி குவாரி மணலெல்லாம் ஓப்பன் பண்ணி மறுபடியும் எப்படியோ கொஞ்சம் இடையில அமுங்கி இருந்தது. அந்த இந்த இவ்வளோ அவ்வளோக்கு திருடிட்டாங்க, 4000 கோடியோ 60,000 கோடியோ தெரில, அந்த மந்திரி துரைமுருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி மூலியமாக பார்த்து ட்ரோன்லாம் பார்த்து பண்ணதை கோர்ட் நிப்பாட்டியிருந்தாங்க. 13 இடத்துக்கு மறுபடியும் இப்போது அப்ரூவ் கேட்குறாங்க. அப்போ என்னென்ன சொல்கிறாருன்னா, மறுபடியும் இது கரூர், இந்த ஒட்டி உள்ள ஆற்றை ஒட்டி உள்ளெல்லாம் இந்த கரூர் கேங்கு பழைய கேங்கெல்லாம் இறங்கி ஏன்னா ஏற்கனவே அந்த மாட்டு வண்டியில் கட்டுன்னு சொன்னார் செந்தில் பாலாஜி. அப்போ அது மாதிரி மறுபடியும் கொள்ளை அடிக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. அப்போ 10,000 கோடி தேடி அமலாக்கத்துறை ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கு. மறுபடியும் துரைமுருகன் பையன்லாம் இதில் மாட்டி அநேகமாக பையன் கம்பி என்ன போனாலும் போகலான்றாங்க.
துரைமுருகன் சிக்கிட்டு இருக்காரு. இவர் துரைமுருகன் பையனை காப்பாற்ற டெல்லி போகிறாரு. இதே வந்து மக்களுக்காக அந்த பலாயிரம் கோடி லேண்டு வந்து கல்டிவேஷன் லேண்டு பாதுகாக்கணும்னு சொல்லி இவர் போய் மோடிகிட்ட பேசிகிட்டு வர்றார் அண்ணாமலை. யார் மக்களுக்காக பேசுகிறா? அப்போ இவனுக்கு பூரா திருட்டு கும்பல் அவ்வளோ அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போகுது. அப்போது அந்த 10,000 கோடி அப்படின்னு சொல்கிறவன். அப்போ இதுக்கு அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு, இனி எவ்வளோ கோடி அடித்து வச்ச என்னென்னு என்ன சொல்கிறாங்கன்னா, 2026க்கு ஜனநாயக முறைப்படி இவங்களுக்கு தேர்தல் சந்திக்க திராணி இல்லை. ஏன்னா ஒன்றும் செய்யலை, சும்மா பீலா ஓடுறது, நான் அதை முடிச்சிட்டேன் இதை முடிச்சிட்டேன் 500 ரூவா அப்படி ஆச்சு. கடைசியில் வந்து இந்த பணத்தை வச்சு தான் அவங்க விளையாட்டு காட்டலாம்னு நினைக்கிறாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு அப்படிங்கிறத அண்ணா சொல்கிறாரு, அண்ணாமலை குறிப்பிட்றாரு இங்கே. இது ஒன்று. அடுத்து வேங்கை வயலை பற்றி எல்லாம் பேச ஆரம்பித்தப்புறம் அந்த மலை தொட்டி இருக்கும் இல்லையா, ஓவர்சீட் டேங்க், எல்லாருக்கும் பொதுவான டேங்கில் மலத்தை போய் கலந்துட்டான்னு இது குறித்து திருமாவளவன் பேசுகிறதுல இப்போ தான் திருமாவளவன் கம்யூனிஸ்ட்டு வெளியே வருவாங்களான்னு தெரியுது. இப்போ பேசுகிறாங்க, இப்போ வந்து அதை சம்மந்தம் பேசுகிறாங்க. அது என்ன இதுனா, அவசர அவசரமாக அதில் ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஒரு தண்ணி பைப்பு திருப்புற ரெகுலரைஸ் பண்ணி தண்ணி விடுவாங்க இல்லையா, ப்ளம்பரை வந்து நீக்கிறாங்க. அவர் வேறு ஜாதியை சேர்ந்தவர். அப்போ இங்கே பட்டியலினம் இல்லை, அவர் வந்து சண்முகம் பேர் சொல்கிறாங்க. அந்த அவரை நீக்கினி அதில் வந்து கொலப்படியாகி ஒரு அந்த மலத்தை கலந்து யாருன்னு தெரியல, அது பேரெல்லாம் குறிப்பிட்றாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க இது வந்து யாருன்னு கண்டுபிடிக்கல. ஆனால் இப்போ அவசர அவசரமாக கேஸை க்ளோஸ் பண்ணி எல்லாம் பேசுகிறாங்கன்றதுக்காக அந்த பட்டியலினத்தில் ஆட்களே செஞ்ச மாதிரி சொல்ல வந்து இப்போ திருமாவளவன் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இது வந்து அவசர அவசரமாக கேஸு முடித்தா அதை வந்து நீங்கள் அதை குற்றத்தை ஏற்றுக்குங்க, நாங்கள் உதவி செய்கிற வெளியே வரத்துக்குன்ற மாதிரி இது பண்ண தெரியல. அதான் ஆக்சுவலாக இதுலேயுமே அதே தான். யாராவது திமுக சம்மந்தப்பட்ட ஆதரவாளர்கள் அதில் அப்படி சொல்லலாம். ஏன்னா அதை ஆதரவாளர் தான் சொல்கிறாரு ஸ்டாலின், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஆமாம் ஆதரவாளர் சம்மந்தப்பட்டிருக்காங்களா, அவங்கள காப்பாற்ற பார்க்குறாங்களா, இதில் என்னன்றது ஒன்றும் தெரியல. அதனால் இப்போ அவங்கள யாரையாவது ஒரிஜினலான தப்பிக்க வச்சு பண்ணுறாங்களா அவசர அவசரமாக கேஸை முடிக்க அப்படின்ற மாதிரி இதில் குற்றச்சாட்டு வருது. இதுக்கு எந்த அளவுக்கு மறுபடியும் கண்டுபிடிக்கிறாங்கன்றது ஒரு பக்கம். ஸோ குடிகார கஞ்சா மாநிலம் திசை திருப்ப வழக்குகளை கட்சிக்காரனை காப்பாற்றுறது. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த அலின்ற என்னவோ ஜபைர் அலி, ஜாபர் அலி அவர் வந்து கண்டுபிடிச்சி சொன்னார் இந்த இதை மணல் கடத்துகிறாங்கன்னு சொல்லி ஆர்வலர், சமூக ஆர்வலர் அவரை வந்து பைக்கில் போடுற அடித்து கொண்டாங்க புதுக்கோட்டை மாவட்டம். அதான் அதாவது இவங்களுக்கு வந்து ஏன் விஏஓ அதிகாரிகளே கொள்கிறவங்க தான், தான் வந்து கொள்ளையடிக்கணும், அது இடையூறாக இருந்தால் அவரை போட்டு தள்ளிடணும். இந்த மாதிரி ஒரு அவலமான ஆட்சி.